திரு உதயநிதி அவர்கள் இந்த கட்சிக்கு என்ன சேவை செஞ்சார்? என்னைக்காவது ஜெயிலுக்கு போயிருக்காரா போராட்டம் பண்ணி? இல்ல கட்சிக்காக உழைத்திருக்கிறாரா? அவருக்கு என்ன ஒரே அடையாளம்? திரு கருணாநிதியுடைய பேரன், திரு ஸ்டாலினுடைய மகன், அதுதான அடையாளம். இங்க இருக்கின்ற அமைச்சர் அவர் எதிர்கட்சி தான் இருந்தாலும் வயதிலே மூத்தவர் அண்ணன் பெரியசாமி அவர்கள் இந்த கட்சிக்கு, திமுக கட்சிக்கு இன்றைக்கு எவ்வளவு உழைத்திருப்பார். அவர் இந்த பகுதியில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது திண்டுக்கல் மாவட்டத்தில், நான் பார்த்தேன். பார்க்கின்ற பொழுது அதெல்லாம் மனு வாங்குறது, மக்கள்கிட்ட போய் நேரடியாக ஒரு திட்டலுக்கு திரு உதயநிதி அமர்ந்துகிட்டார். அண்ணன் பெரியசாமியை ஒரு ஓரமா சேரை போட்டு உட்கார வச்சுட்டாங்க. பரிதாபமா இருந்தது பார்க்கறதுக்கு. உழைக்கின்றவர்கள்லாம் அந்த கடைசியில் தான் இடம் திமுகவில். அந்த மனு வாங்குகின்ற நிகழ்ச்சியில அண்ணன் பெரியசாமி அவர்களை ஓரம் கட்டப்பட்டு விட்டார். இன்றைக்கு அவருடைய வயது என்ன, திரு உதயநிதி ஸ்டாலினுடைய வயது என்ன? அவர் கட்சிக்கு எவ்வளவு உழைச்சிருக்காரு, திரு உதயநிதி ஸ்டாலின் எவ்வளவு கட்சிக்கு உழைத்திருக்கிறார்? ஆக அங்கே கட்சியில் உழைக்கின்றவர்கள்லாம் அங்க வேலை கிடையாது.